ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் முந்நூறு. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் திருத்தணிகை. வார் உற்று எழும் பூண்முலை வஞ்சியர் கார் உற்று எழும் நீள்குழல் மஞ்சியர் வால குயில்போல் மொழி கொஞ்சியர் தெருமீதே. மான் உற்று எதிர் மோகன விஞ்சையர் சேல் உற்று எழு நேர்விழி விஞ்சியர் வாகக் குழையாம் அபரஞ்சியர் மயலாலே. சீர் உற் றெழும் ஞானமுடன் கல்வி நேர் அற்றவர் மால்கொடு மங்கியே சேர் உற்ற அறி வானது அழிந்து உயிர் இலவாமுன் சேவல் கொடியொடு சிகண்டியின் மீதுற்று அறிஞர் புகழ் பொங்கிய தேசு கதிர்க் கோடி என்னும் பதம் அருள்வாயே. போர் உற்றிடு சூரர் சிரங்களை வீரத்தொடு பாரில் அறிந்து எழு பூதக் கொடிசோரி அறுந்திட விடும் வேலா. பூகக் குழையே விழ மென்கயல் தாவக் குழைவாழைகளும் செறிபோகச் செந்நெல்லே உதிரும் சேய்கள் அவைகோடி சாரல் கிரிதோறும் எழும் பொழில் தூரத் தொழுவார் வினை சிந்திடு தாதுற்று எழு கோபுர மண்டபம் அவை சூழும். தார் மெத்திய தோரண மென்தெரு தேர் சுற்றிய வார்பதி அண்டர்கள் தாம் மெச்சிய நீள்தணி அம்பதிப் பெருமாளே. திருப்புகழ் பாடல் முந்நூற்று ஒன்று. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் திருத்தணிகை. வினைக்கு இனமாகும் தனத்தினர் வேல் அம்பினுக்கு எதிராகும் விழி மாதர் மிகப்பல மானம்தனில் புகுதா வெம் சமர்த்திடைப் போய் வெம் துயர் மூழ்கிக் கனத்த விசாரம் பிறப்படி தோயும் கருக்குழி தோறும் கவிழாதே. கலைப்புல வோர் பண் படைத்திட ஓதும் கழல்புகழ் ஓதும் கலைதாராய். புணர்த்திடைப் போய் வெம் சிலைக் குரவோர் வஞ்சியைப் புணர் வாகம் புயவேலே. பொருப்பிரு கூறும் படர்கடல் தானும் பொருக்கு எழ வானும் புகைமூள. சினத்தொடு சூரன் கனத்த திண்ணிய மார்பம் திறக்க அமராடும் திரள்வேலா. திருப்புகழ் ஓதும் கருத்தினர் சேரும் திருத்தணி மேவும் பெருமாளே. திருப்புகழ் பாடல் முந்நூற்று இரண்டு. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் திருத்தணிகை. வெற்றி செய உற்ற கலை விற்குதை வளைத்து மதன் விட்ட கணை பட்ட விசையாலே. வெட்ட வெளியில் தெருவில் வட்டப் பணையில் கனல் விரித்து ஒளி பரப்பு மதியாலே.
பற்றி வசைகற்ற பல தத்தையர் தமக்கு இசைப்பட்ட திகிரிக்கு அழியாதே. பத்தியை எனக்கருளி முத்தியை அளித்து வளர் பச்சை மயிலுற்று வரவேணும். நெற்றி விழிப்பட் டெரிய நடமிடும் உத்தமர் நினைக்கு மனமொத்த கழல்வீரா. நெய்க்கமல மொக்குமுழை மெய்குரவி இச்சையுற நித்தம் இறுகத் தழுவு மார்பா. எற்றிய திருசலதி சுற்றிய திருத்தணியில் எப்பொழுதும் நிற்கும் முருகோனே. எட்டலசம் எட்ட நிலமுட்ட முடி நெட்டு அசுர ரிட்ட சிறைவிட்ட பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம். திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் நல் திருப்பங்களைக் காண்போம். ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ.